அன்பார்ந்த விவசாயிகள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நமது சக்தி சர்க்கரை ஆலை மொடக்குறிச்சிக்கு உட்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஒரு குறிப்பிட்ட அளவு ஏரியா வந்து தென்னை இருக்கிறது. அந்த தென்னையில் வந்து பெரும்பாலும் வந்து நாம் வந்து ஊடு பயிர் எதுவும் பண்ணாதனால அதில் களைகள் மற்ற பிரச்சனைகள் வந்து அதுக்காக தனியாக நாம் வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் செலவு பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன கேள்விப்பட்டேன், அது கர்நாடகா மாநிலத்தில் கேஆர்பேட் தாலுக்கில் இருக்கக்கூடிய கொரமாண்டல் சுகர்ஸுக்காக ஒரு விசிட் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரை வந்து தென்னைக்குள்ள தான் கரும்பு ஊடு பயிர் செஞ்சுருக்காங்க. நம்ம சாதாரணமாக தனி பயிராக கரும்பு சாகுபடி பண்ணுறது எப்படியோ அதே மாதிரி உழவு போட்டு அதே மாதிரி பார் எடுத்து கரணை போட்டு அங்கே ஏக்கருக்கு நாற்பது டன்கள் வரைக்கும் வந்து அறுவடை பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப நம்ம பகுதியிலையும் இதே மெத்தடை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ண சொல்லலாம்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு அறிவுறுத்திட்டு இருக்கோம். இதில் குறிப்பாக நம்ம பார் எடுத்து கரணை நடவு பண்ணுறதை விட குழி முறையில் நம்ம ஏற்கனவே ஒரு பதினைஞ்சு வருடத்துக்கு முன்னாடி இந்த ஒரு தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தணும். அஞ்சுக்கு அஞ்சு இடைவெளியில் ஒரு மூணு அடி டயாவில் வந்து நம்ம குழி எடுத்து அதில் வந்து ஒவ்வொரு குழிக்கு தலா ஒரு ஐந்து கரணை இருபது கரணைகளை வச்சு வளர்த்தி அது நல்ல மகசூலும் கிடைச்சிது. அந்த திட்டத்தை வந்து இப்பொழுது விவசாயிகள் குறிப்பாக தென்னையில் ஊடுபயிர் செய்கிறவங்க அந்த குழி நடவு முறையை பயன்படுத்தி கரணை நடவு செஞ்சோம்னா ஏக்கருக்கு முப்பதுலேருந்து நாற்பது டன்கள் வரைக்கும் நம்ம பராமரிப்பை பொறுத்து கட்டாய மகசூல் பெறலாம். ஸோ நமக்கு ஒரு கூடுதல் வருமானம், அது இல்லாமல் நம்ம வந்து நிலத்தை வந்து அந்த காலியாக இருக்கிற நிலத்தை பராமரிக்கக்கூடிய செலவும் குறைவு. எங்கள் இப்போ நம்ம உங்கள் தென்னை தோப்பு பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா தென்னைக்கு தென்னை இடைவெளி எவ்வளோ இருக்குங்க?
முப்பது அடி.
முப்பது அடி அகலம் இருக்குது. அப்போ வந்து முப்பது அடி அகலங்கிறப்ப வந்து நம்ம வந்து இதில் வந்து குழி நடவு முறை, அதாவது அஞ்சடி வரிசைக்கு வரிசை அஞ்சு அடிங்க, குழிக்கு குழி அஞ்சு அடி, அதில் நடுவு ஒரு மூணு அடி மட்டும் டயா வர்ற மாதிரி. இது இந்த முப்பது அடி இடையில பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு குழி வரிசையை எடுக்கலாம். எடுத்து ஒவ்வொரு குழியிலையும் நீங்கள் நாலு அல்லது அஞ்சு கரணையை வச்சு எங்களுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தலாம். ஏன் அந்த குழி நடவு அறிமுக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இடையில வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வந்து தேங்காய் போடுவீங்க இல்லைங்களா?
அறுபது நாள்
அறுபது நாளைக்கு ஒருக்கா தேங்காய் போடுறீங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி மட்டை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே விழும்.
கீழே
இதெல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். தேங்காய் எடுக்கிறக்கும் உள்ளே வந்து ஒரு மி மினி ஆட்டோ விட்டு நீங்கள் எடுக்கிறதுக்கு எல்லாமே வந்து வழி இருக்கும்.
படிகள்
அதனால் வந்து இந்த நிலம் வந்து ரொம்ப சரியான இடம்ங்க தென்னைக்குள்ள கரும்பு போடுறதுக்கு. அதனால் அந்த மாதிரி கூட நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கன்னு சொல்லி.
ஸோ அஞ்சு அடிக்கு ஒரு இது வந்து பண்ணும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இந்த இடம் வேக்கண்ட் இடத்துல ஒரு முப்பத்தஞ்சு டன்னுக்கு நம்ம எடுக்கிற மாதிரி கொண்டு வந்துடலாம்.
தென்னை வந்து முப்பது அடி முப்பத்தஞ்சு அடிக்கு நாங்கள் கொஞ்சம் இடைவெளி விட்டு தென்னை மரம் வச்சுருக்கேன்னு Sakthi Sugars அவங்க அதிகாரிகளாக வந்து பார்த்துட்டு இதே பேச அந்த நிலத்தையில சும்மா போட்டுக்கிறேன், நீங்கள் புளி நடவு முறையில் கரும்பு நீங்கள் போடலாம் அப்படின்னு அவங்க ஐடியா கொடுத்ததுனால நான் அப்போ அந்த கரும்பு போடலான்ட்டு இந்த வருஷம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேங்க. அதுக்கு.
இப்போ சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடந்த ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக நிறையா விவசாயிங்க, சார் எங்களுக்கு வந்து இளம் பயிர் தான் இருக்குது தென்னை, அதில் ஊடு பயிராக கரும்பு போடலாம்ல, உதவுறீங்களான்னு கேட்டாங்க. அதையும் நாங்கள் ஒரு சிறப்பு பணியாக எடுத்து கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு முப்பது நாற்பது ஏக்கரில் வந்து போட்டிருக்கோம். இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் தொடர்ந்து எங்களோட களப்பணியாளர்கள் அந்த பணியை மேற்கொள்ள இருக்காங்க.
பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சக்தியுடன் இணைவோம், வருங்காலம் வெல்வோம்.